நல்லாட்சின்னு அவங்களா சொல்லிக்கிறாங்க. மக்கள் சொல்லுது, மக்கள் சொன்னாதான் நல்லாட்சி. அவங்கள நம்மள நம்ம பேர் நம்மளா சொல்லி தேவையில்ல.
இப்போ லேடிஸ் வந்து தனியாக போகிறாங்கன்னாலுமே இதுக்கு முன்னாடி எல்லாமே நல்லாவே தனியாக போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பயப்படுறாங்க, வெளியில் போயிட்டு வர பயப்படுறாங்க. எந்த இடத்துல வேணாலும் எது வேணாலும் நடக்குது. அதனால
ஆம்பளைங்களுக்கு ஃப்ரீயாக போடல, மகளிர் உதவி பண்ணுறீங்க. இப்போ குடியார மகளிர் தானே கெட்டு போகிறாங்க. அவங்க வேலைக்கு போகிற காரணம் வீட்டுக்காரர் சரியில்லை, வேலைக்கு போகிறேன், அது காரணம் என்ன?
எட்டு மாதம் லாக்டவுன் போட்டாங்க. அப்போ ஜனங்க என்ன சொல்லிச்சு? எனக்கு வேலை வா என்னை வேலைக்கு அனுப்பிச்சா போதும், எனக்கு அதை கொடுக்க வேணாம், இது செய்ய வேணாம், அது பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
கையில் தள்ளுபடி, பழுப்பு தள்ளுபடி, நில தள்ளுபடி, பயிர் தள்ளு எல்லாம் தள்ளுபடி பண்ணார். இது வந்து என்னன்னு கேட்க மாட்டார். வேறு ஒன்றும் ஏன்னா இந்த ஆள் தான் வருவான். வேறு
வணக்கம்மா.
வணக்கம்மா.
உங்க பேரு?
யசோதா.
கே மணிகண்டன்.
பானு.
தமிழ்மணி.
ரவி.
செண்பகம்.
பேர் நாராயணன்.
இப்ப இருக்க ஆட்சி எந்த மாதிரிலாம் இருக்கு? நல்லா நல்லா இருக்கா இல்ல எப்படின்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குது.
நல்லாட்சின்னு அவங்களா சொல்லிக்கிறாங்க. மக்கள் சொல்லுது, மக்கள் சொன்னாதான் நல்லாட்சி. அவங்கள நம்மள நம்ம பேர் நம்மளா சொல்லி தேவையில்ல. விளம்பரம் நம்மளுக்கு தேவையில்லை, விளம்பரம் மக்கள் படுத்தணும்.
இப்போ இருக்கிற ஆட்சி பரவாயில்ல. ஆனால் வந்து எல்லா இடத்துலையுமே ஒரே பிரச்சனைகள் தான் இருக்குது, பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் அவர் பார்க்கணும். அதேமாரி வீடுலாம் வந்து ஹவுசிங் போர்டு வீடெலாம் கட்டி கொடுக்காமையே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும். நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறோம், வீடு வாடகை கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த ஹவுசிங் போர்டுலேருந்து வெளியே போனவங்க எல்லாமே ரொம்ப வாடகை கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த ஹவுசிங் போர்டு வீடை கொடுத்து கட்டி வச்சிருக்க வீடு கொடுத்தாட்டா கொடுத்தா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீ எதுவுமே பண்ணாமல் எல்லாமே பண்ணிட்டு நாலு வருஷமா இது பண்ணிட்டோம் அதை பண்ணுன்னு சொல்கிறீங்க. எதுவுமே பண்ணல, முடிக்கவே இல்லையே. எந்த ரோடுமே சரியில்லை. முதல்ல முதல்ல ரோடு சரி பண்ணால் தான் எந்த ஆக்சிடென்ட்டும் நடக்காமல் இருக்கும். ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு காரணம் மைண்ட் ரோடு. அதை முதல்ல போடாமல் இதுக்கு தேவையான காவல் நீங்கள் எடுக்கிறீங்க. எதுக்கு நோண்டுறீங்க? அதை காவானோட தொட்டு ரோடு போகிற வேலையை பார்க்கலாம். மக்களாச்சும் ஒழுங்காக போயிட்டு ஒழுங்காக வருவாங்கல்ல. ஸ்கூலுக்கு போகிற பொண்ணு அடிபட்டு கிடக்குது. ஆ ஒயின் ஷாப் போயிட்டு ஒயின் ஷாப் எடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் அவங்க. ஏன்னா வருமானமே அவங்களுக்கு தான் இருக்குது. அது இல்லாமல் கவர்மெண்ட்டே நடத்த முடியாது. அவங்க ஒயின் ஷாப் எடுக்க சொல்லுங்கள், ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது. அப்படி தமிழகம் மாறட்டும். மது விலக்கு மது விலக்குன்னு சொல்கிறாங்கல்ல, மது விலக்கு உருவாக்குனாங்களா அவங்க? ஒரு மது விலக்கு உருவாக்கலை. மது விலக்கு அதிகம் தான் படுத்துறாங்க. கடை ரோட்டில் இருந்தால் சண்டை போடுறாங்க, சந்துவில் போய் கடையை வச்சுக்கிறாங்க, இல்லை மொட்டை மாடியில் எடுத்து வச்சுக்கிறாங்க கடையை.
இப்போ இருக்கிற ஆட்சியை நிலைக்குமா? குடி விட்டானா நிலைக்கும். ஆமாம், எல்லாத்தையும் வந்து வரணும். அந்த ஆளுக்கு எல்லோரும் நேரத்தை பார்க்கணும். நீ உள்ளே உக்காந்தா எப்படி வரும் ஓட்டு?
மகளிருக்கு மகளிர் உதவி பண்ண மகளிர் பஸ்ஸு பஸ்ஸு மட்டும் மகளிர் உதவியாக விட்டு வேலை செய்கிற மகளிர் அமுச்சு விட்டான்னு அர்த்தம். ஆம்பளைங்களுக்கு ஃப்ரீயாக போடல, மகளிர் உதவி பண்ணுறீங்க. இப்போ குடியார மகளிர் தானே கெட்டு போகிறாங்க. அவங்க வேலைக்கு போகிற காரணம் வீட்டுக்காரர் சரியில்லை, வேலைக்கு போகிறேன், அது காரணம் என்ன? மது உங்களுக்கு அதை ஒழிங்க. பஸ்ஸு அவங்களை இலவசமாக கேட்டாங்களா? இலவசமாக அவங்கள பஸ்ஸு கேட்கலையே உங்களை. அவங்க நீங்களே பஸ் இலவசமாக விட்டுட்டு அப்புறம் அவங்க கெட்டு போயிட்டா இவங்க கெட்டு போயிட்டா நீங்களே எல்லாம் சொல்லிக்கிறீங்க. முதல்ல தப்பு பண்ணுறதே நீங்கள், தப்பு இந்த மாதிரி திருப்பி போட்டேன்னா அர்த்தம்.
திமுக ஆட்சியை தவிர வேறு எந்த ஆட்சியும் வராது. எங்கள் தி திராவிட மாடல் ஆட்சி வந்து அருமையாக நடந்துகிட்ருக்கு. எங்கள் தளபதி இருபத்தி நாலு மணி நேரமும் உழைச்சிட்ருக்காரு. அனைத்து மாவட்ட செயலாளரும் கூப்பிட்டு பேசிகிட்ருக்காரு பேசிகிட்ருக்காரு அனைத்து பகுதி செயலாளரும் கூப்பிட்டு பேசிகிட்ருக்காரு. இதை விட சிறப்பான ஆட்சி எந்த ஆட்சி வந்தாலும் தர முடியாது. எடப்பாடியாரெலாம் எதுவுமே பண்ண முடியாது. திமுக ஆட்சி மட்டும்தான் அடுத்ததும் வரும். எங்கள் சின்னாயும் கடுமையாக உழைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது வந்து மற்றபடி யாரும் எதிர்ப்புக்கு வேலையே இல்லை. திரும்ப திமுக தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
என்னை பொறுத்தளவு பரவாயில்லைங்க மேடம். என்னை பொறுத்தளவு மற்றவங்க எப்படின்னு தெரியல, எனக்கு பரவாயில்லன்னு தான் தோணுது.
இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி நல்லதா இருந்துச்சா இல்ல இப்ப இருக்க ஆட்சியே பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க?
நல்லா தான் இருந்தது, நம்ம குறை சொல்லக்கூடாது, நல்லா தான் செய்தாங்க. இந்த ஆட்சி நல்லா பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் போடுறாரு முதலமைச்சர், எந்த குறையும் கிடையாது.
அதுவும் அப்படிதான் இருந்துச்சு, ரெண்டுமே ஒன்று தான். என்ன ஒன்று அவங்க மறைமுக செய்வங்க தெரிஞ்சு செய்கிறாங்க.
எல்லாம் அப்படி தாங்கிறானுங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தனு வாங்கல் கிடையாது. இந்த ஆள் வந்து பார்க்க மாட்டேங்கிறான் ஜனத்துங்களாம். புரியுதா உனக்கு? ம் வந்து எல்லாரையும் பார்க்கணும். எல்லோரும் ஒரு பொங்கல் ஆச்சு, ஒரு தீபாவளி ஆச்சு, சும்மா புள்ளையாவது விட்டு அனுப்பணும். எந்த எந்த என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணாங்க தப்பா ரேட்டை நான் சொல்கிறது. நீ ஓட்டு வாக்க நீ ஓட்டு வாங்கணும். அந்த ஆள் தான் ஜெயிப்பான், வேறு யாரும் ஜெயிப்பான்.
எடப்பாடி இருந்தாருன்னா அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக முதலமைச்சர் கிடையாது. அவர் வந்து ஏதோ ஒரு புண்ணியத்தில் வந்த மாதிரி தான் முதலமைச்சர் அவர். ஆனால் எங்களது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. அதனால் வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. குறை சொல்கிறவங்க சொல்லின்னு தான் இருப்பாங்க. அதை பற்றி எங்கள் தலைவரும் கவலைப்பட மாட்டார், தளபதியும் கவலைப்பட மாட்டார், யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்ருக்காங்க. எங்கள் தலைவர் வேலையை அவர் பார்த்துட்ருக்காரு.
எட்டு மாதம் லாக்டவுன் போட்டாங்க. அப்போ ஜனங்க என்ன சொல்லிச்சு? எனக்கு வேலை வாய்ப்பு, என்னை வேலைக்கு அனுப்பிச்சா போதும், எனக்கு அதை கொடுக்க வேணாம், இது செய்ய வேணாம், அது பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? எட்டு மாதம் லாக்டவுன், கொரோனா போகவே இல்லை. ஆட்சி மாறிச்சு, ஸ்டாலின் வந்து கொரோனாவே இல்லாமல் பண்ணிட்டார். எல்லோரும் வேலைக்கு அனுப்பிச்சிட்டார். சுதந்திரமாக பறவையாக எல்லோரும் பறக்க வச்சிட்டார். எந்த தொல்லையும் இல்லை, கொரோனாவே இல்லாமல் ஆகிட்டார். இப்போ அவங்க வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் நல்லபடியாக இருக்காங்க. அது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டாக? இதுதான் பெஸ்ட்டு.
இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி இதை விட மோசம்தான். இருந்தாலுமே இருந்தாலும் நான் என்ன சொன்னால், ஆட்சியை பற்றி பிரச்சனையே இல்லைங்க. நடக்கிற விஷயங்கள் வந்து இருக்கிறவங்க மேல் மேலதிகாரி ஆகட்டும், முதலமைச்சர் ஐயாவாகட்டும், யாராக இருந்தாலுமே எது நல்லது எது கெட்டதுன்றதை பார்த்து செஞ்சால் போதும் எங்களுக்கு. அதுதான் ரொம்ப இது. ஒரு ஒரு இப்போ லேடிஸ் வந்து தனியாக போகிறாங்கன்னாலுமே இதுக்கு முன்னாடி எல்லாமே நல்லாவே தனியாக போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பயப்படுறாங்க.
வெளியில் போயிட்டு வர பயப்படுறாங்க. எந்த இடத்துல வேணாலும் எது வேணாலும் நடக்குது. அதனால தனியாக போயிட்டு வர கூட பயப்படுறாங்க. அதெல்லாம் பார்க்கணும். ரொம்ப வழிப்பறி கொள்ளெல்லாம் நிறைய நடக்குது. வண்டியில் போயிட்டே இருக்காங்க, செயின் அறுத்துடுறானுங்க. அதை எதுவுமே இது பண்ண முடியல. வீட்டு உள்ளே பூந்து என்ன வேணாலும் செய்கிறானுங்க, அது யாரும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம், அதாவது நான் வந்து முதலமைச்சர் ஐயாவை நான் தப்பு சொல்ல மாட்டேன். இதில் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் பண்ணணும்.
இப்ப அடுத்த முறையும் இந்த ஆட்சியா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வேற ஏதாவது ஆட்சி வந்தா மாற்றங்கள் ஏதாவது வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்த ஆட்சி இந்த ஆட்சி வந்தாலும் குறை கிடையாது, எந்த ஆட்சி வந்தாலும் ஒன்றும் இல்லை, எது வேணாலும் வரலாம். இந்த ஆட்சி வந்தால் கூட பெண்களுக்கு ஒரு இது.
எல்லாமே சுயேட்சையாக நிற்கணும். ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு ஒரு ஆள் யார் நல்லவன் பார்த்து நிற்க வைக்கணும். எல்லாமே சுயேட்சையாக இருக்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஒரு ஒரு ஆள் தனித்தனியாக நிற்கணும். அந்த தொகுதி அவர் தான் சிஎம் அப்படி நின்னா மட்டும் தான் அந்த ஊர் உருப்படும், அந்த இந்த தமிழ்நாடு உருப்படும். மொத்தமாக கூட்டம் நின்னாங்கன்னா இப்போ நான் நல்லவனா இருந்தாலும் நீங்கள் கெட்டதாலும் நான் எப்படி கன்று பன்றி கெடுமோ பன்றி கன்று கெடுமோ இல்லை, கண்குட்டியோட பன்றி சேர்ந்தால் கண்குட்டி பன்றா மாறிவிடும்.
இவங்களே இல்லை, இவங்களே வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னு சொல்கிறேன்னா, எட்டு மாதம் லாக்டவுன், சோத்துக்கு வழி இல்லை. வீட்டு வாடகை கொடுக்காத, வீட்டு வாடகை கொடுக்காத, கடை வாடகை கொடுக்காத, வீட்டில் உட்காந்துக்கன்னா சாப்பாடு யார் போடுறது? வீட்டு வாடகை யார் கொடுக்குறது? சொன்னவர் கொடுப்பாரா வந்து? இல்லை வேறு என்ன கொடுப்பாங்களா? பவுர் பட்டினியார் என்ன பண்ணுறது? அதனால் திருப்பியும் ஸ்டாலின் தான். அதை எழுதி வச்சு எந்த மாற்றமும் கிடையாது.
யார் வந்தாலுமே மக்களை பாதுகாப்பாக, மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் மெயின் விஷயம். அப்படி சொல்லிடுங்க, மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அதுதான் மெயினான விஷயம். யார் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். யார் இருக்கிறவங்களே இருந்தாலும் சந்தோஷம்தான், புது ஆட்சியாக வந்தாலும் சந்தோஷம்தான், யார் இருந்தாலும் சந்தோஷம்தான். ஆனால் இருக்கிறத வந்து இருக்கிறவங்கள பாதுகாக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும், அது போதும்.
டெஃபனட்டாக நல்லா இருக்கும், எனக்கு பிடிக்கும். ஆனால் மற்றபடி வேறு யாருக்கு பிடிக்குதோ பிடிக்காதோ அது எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தளவு எனக்கு நல்லாயிருக்கும்.
சரி, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் யாருக்கு வேணால் சாமிக்கு தான் போடுவேன்.
என்னங்கம்மா இப்படி சொல்றீங்க?
நாங்கள் சாமிக்கு தான் போடுவோம்.
சரி, நீங்க சாமியை எந்த கட்சியை பாக்குறீங்க?
சாமி எந்த கட்சி? முதலமைச்சர் கட்சி தான் பார்க்குறோம்.
நான் ஒன்லி மோடி.
எதனால?
ரஜினி ரஜினி நண்பர் அவர். ஏன்னா ரஜினி பக்தன் நான்.
ஸ்டாலினுக்கு தான் போடும்.
ம் சரி.
ஜெயலலிதா தான் போட்டிருந்தோம்.
ம்
இந்த பொம்பளை இல்லை. இப்போ வந்து இப்போ ஆட்சி இருந்தாலும் நிறுத்துறான், எல்லாம் எல்லாம் செஞ்சு தான் வரான். என்ன ஊர் மக்களை வந்து என்னன்னு கேட்க மாட்டான், வேறு ஒன்றும் இல்லை.
அது ஒண்ணுதான் உங்களுக்கு பிடிக்கல, மத்தபடி அவரோட ஆட்சி நல்லா இருக்கா?
ஆமாம், பிடிக்கல. அவங்க அப்பா நல்லா செஞ்சாருமா. அவங்க அப்பா நல்லா எங்கெல்லாம் மூணு லட்சம் நாலு லட்சம் தள்ளுபடி பண்ணார். கையில் தள்ளுபடி, பழுப்பு தள்ளுபடி, நில தள்ளுபடி, பயிர் தள்ளு எல்லாம் தள்ளுபடி பண்ணார். இவர் வந்து என்னன்னு கேட்க மாட்டார், வேறு ஒன்றும். ஏன்னா இந்த ஆள் தான் வருவான், வேறு ஆள் வேறு சான்ஸு கிடையாது.
சரிங்கம்மா.
நான் திமுக தான் ஓட்டு போடுவேன்.
நான் பிறந்ததுலேருந்தே விடியற சின்னம் தான், விடியற சின்னம் சூரியன்.
எதனால?
அதான் கொரோனாமே இல்லாமல், கொரோனாவே இல்லாத ஆகினார் ஸ்டாலின் அவர் தான். எழுதி வச்சுங்க, ஜெயிக்க போகிறது அவர் தான். அதுதான் இந்த உலகமே பார்த்து மு க ஸ்டாலின் முதல்வர் ஆக முடியாதுன்னாங்க. சொன்ன ஒரு நல்லா ராசி இல்லாத போயிட்டாங்க. ஆனால் மு க ஸ்டாலின் ஆகிட்டார் இல்லை, அப்போ ராசியானவர் தானே.